உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்றான் அங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராம இரண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேலை தரமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீத்த கழல்வேந்தன் உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நமைதி. எல்லோருக்கும் அடியனுடைய வணக்கங்கள். வாலி மோட்சம்ங்கிற தலைப்பில் பல பேர் பல அறிஞர்கள் பேசியிருந்தாலும் அதையும் தொகுத்து அடியனுடைய கருத்தையும் சேர்த்து ரொம்ப அழகாக பார்த்தோம். சொல்லப்போனால் போன வாரம் கொஞ்சம் நல்லா விரிவாக கூட பார்த்தோம். இந்த வாலி வதம்னு சொல்லி சில பேர் சொன்னாங்க. வாலி வதம் கிடையாதுன்னு போன வாரம் சொல்லும்போது சொன்னேன். வதம்னா என்னென்னா, இரண்டு பேர் நேருக்கு நேர போர் புரிந்து அதில் ஒருத்தர் இறந்தால் தான் வதம். இது வதம் கிடையாது. ஏன்னா ராமன் வந்து நேர போர் புரியல. ராமன் வாலியை இந்த உலகத்துலேருந்து அப்புறப்படுத்தணும்னு நினைத்தான். நேரில் நின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேரில் போனால் பாதி பலம் போகும். ரெண்டு இது, ராமன் நேரில் போய் நின்னான்னா ராமனுடைய பலத்தில் பாதி போகுமானா போகாது. ஏன்னா ராமன் வந்து பரம்பொருள். அவனுடைய சக்தி எவ்வளவு இழந்தாலும் அவனுக்கு வந்து சக்தி குறையாது. ஏன்னா பரம்பொருளை வந்து கடலோடு ஒப்பிடுவார்கள். கடல் வந்து அதில் எத்தனை நதி சேர்ந்தாலும் கடல் வந்து அதனுடைய ஆழமோ இதோ கூடாது. கடலிலிருந்து நீர் வற்றி மேலே போகும்போதும் கடலுடைய தண்ணீர் அளவு குறையாது. அதனால் கடல் வந்து அளவை பொறுத்து அது சொல்ல முடியாது. அது தானாக உள்ளே வரும், தானாக சுருங்கி கொள்ளுமே தவிர கடலிலிருந்து தண்ணீர் எடுத்ததுனால அதனுடைய நீரினுடைய அளவு குறையும்னோ அல்லது கடலில் மற்ற நதிகள் கூடுவதனால அதனுடைய ஆழம் கூடிருச்சுனோ சொல்ல முடியாது. பரம்பொருளை கடலுக்கு ஒப்பீடு சொல்கிறதுனால அதனுடைய அவனுடைய ராமன் வந்து ராமனுடைய சக்தியில் பாதி போகாது. போகாட்டி என்ன ஆகும்னா பிரம்மா கொடுத்த வரம் தப்புன்னு ஆகிடும். இன்னொன்று, ராமன் வந்து கடவுளுங்கிறது வெளிப்பட்டுடும். அதனால ராமன் மறைந்திருந்து கொன்னான்னு ஒரு நியாயத்தை சொன்னேன். இன்னொன்று, ராமன் ராமாயணத்தில் தான் பரம்பொருள் அப்படின்னு தன்னை எரியாமல் வெளிப்படுத்திய ஒரே இடம் வாலி மோஷந்தான். மற்ற இடத்துலலாம் சாதாரண மனுஷனாக காட்டி கொண்டிருந்தவன் பரம்பொருளுக்குள்ள குணம் என்னன்னு கேட்டால் தன்னை சரணடைந்தவன் யாராக இருந்தாலும் அவனுடைய தராதரம் தகுதியை பார்க்காம ஏற்றுக்கொள்வதுதான் பகவானுடைய சுபாவம். சுக்ரீவனானவன் சரணாகதி பண்ண உடனே உடனே ராமன் என்ன சொன்னான்? உன்னுடைய சரணாகதியை ஏற்றுக்கொண்டேன், இன்று முதல் உன்னுடைய நண்பர்களெல்லாம் என்னுடைய நண்பர்கள், உன்னுடைய எதிரி என்னுடைய எதிரின்ட்டான். அதனால தான் வைஷ்ணவத்தில் சொல்லும்போது சொல்லுவாங்க, பகவத் அபச்சாரத்தை பகவான் பொறுத்துக்குவான், பாகவத அபச்சாரத்தை பொறுத்து கொள்ள மாட்டான். பகவானுக்கு ஒரு அபச்சாரம் பண்ணால் விட்டுடுவான், பாகவதர்களுக்கு அபச்சாரம் பண்ணால் பகவான் பொறுத்துக்க மாட்டான். அதுக்கு தண்டனையே கிடையாது, அதுக்கு பரிகாரமே கிடையாது. அதுக்கு மறுபடியும் பாகவதர்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்டால் தான் அது பரிகாரம். பாகவதர்கள் மன்னிச்சா தான் அவன்கிட்ட, பகவான் மன்னிக்க மாட்டான். இது பல சந்தர்ப்பங்களில் நிரூபணம் ஆன விஷயம். அதனால் இப்போ மற்ற சரணாகதி எல்லாம் எடுக்கும்போது ராமன் வந்து மனிதனாகத்தான் இருக்கான். எல்லாரும் சரணாகதி நிறைய ராமாயணம் பூரா சரணாகதி தான். அதனால் முதல்ல ஆரம்பிக்கும் போதே உலகம் யாவையும்னு ஆரம்பித்து சரண் நாங்களேன்னு தான் கம்பன் ஆரம்பிக்கிறார். ராமாயணம் பூரா பல இடங்களில் பல சரணாகதி வரும். ஆனால் ராமன் கடவுளாக இருந்து பரம்பொருளாக இருந்து சரணாகதி கொடுத்த இடம் இந்த கிஷ்கிந்தா காண்டத்தில் உள்ள சுக்ரீவனுடைய சரணாகதி தான். சரி, பகவான்கிறதுனால என்ன ஆயிடுச்சு தெரியுமா? இன்னொன்று, சுக்ரீவனுக்கு இவன் பகவான்னு காட்டுறதுக்காக சரணாகதி பண்ணான். ஆனால் சுக்ரீவன் இவனை பகவானை ஏற்றுக்கல. அவன் சாதாரண மனுஷனுக்கு உண்டான பரீட்சைகள் பூரா பண்ணான். நீ வாலியை கொல்ல முடியுமா உன்னால் அப்படின்னு திரும்ப திரும்ப ஆஞ்சநேயர்கிட்ட கேட்குறான். ஆஞ்சநேயர் ஞானத்தினால கண்டு இவன் வந்து கடவுள்தான்னு சொன்ன உடனே அதை ஏற்றுக்கல. அதனால் பரீட்சை வைக்கிறான். தெரியும், மராமரங்களை தான் துந்துபிங்கிற ராட்சசனுடைய எலும்பு கூட உதைத்தார். இதெல்லாம் பார்த்தோம். பார்த்து ராமன் வந்து தன்னுடைய சக்தியை நிரூபிக்கவே, நான் ஒரு பலமானவன், வாலியை விட பலமானவன் நிரூபிக்கிறதுக்கே சுக்ரீவன்ட்ட போராட வேண்டியதாக இருந்தது. அதனால தான் பகவான் வந்து தன்னை பகவான்னு காட்டிக்கிறது இல்லை. ஆனால் அதே நேரத்தில் வாலி வந்து ஞானம் பிடிச்சவன். ஏன்னா அவன் நிறைய சிவ பூஜை பண்ணவன். அதனால ஞானியாக இருக்கிறதுனால அவன் ராமன் நேரில் தோன்றின உடனேயே அவனுக்கு ஞானம் வந்துருச்சு. அதனால தான் அழகாக சொல்லும்போது கம்பன் அழகாக சொல்கிறான், மும்மைசால் உலகுக்கெல்லாம் அந்த வாலியுடைய ராமனுடைய பானம் வாலியுடைய நெஞ்சில் பதிஞ்ச உடனே நம்ம மேலே அம்பு விடுற அளவுக்கு யாருக்கு சக்தி இருக்குன்னு சொல்லி அந்த அம்பை பிடுங்குறானான். எப்படி பிடுங்குறான்னா பல்ல கடிச்சு கொண்டு தன்னுடைய இரு கைகள்னாலும் அந்த அம்பை பிடுங்குறான். தன்னுடைய பலமிக்க வால்னால அந்த அம்பை சுற்றி வால்னால சுற்றி பல்ல கடிச்சு இழுத்து பார்க்குறான். பார்த்த உடனே அந்த ராம்னு எழுத்து இருக்குது அந்த பானத்தில். அதான் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோக்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான். இப்போ இது வரைக்கும் வாலி பார்த்ததெல்லாம் கண்களிலே தெரிய கண்டான்னு ஏன் கம்பன் குறிப்பாக சொல்கிறான்னா, இது வரைக்கும் வாலி வந்து ஊனக்கண்கள்னால உலகத்தை பார்த்தான். இப்போ ஞானக்கண்ணால் ராமாங்கிற எழுத்தை பார்த்தான். அல்லது ராமாங்கிற எழுத்தை பார்க்கும்போது இவனுக்கு ஞானக்கண் திறந்தது அப்படின்னு சொல்லலாம். ராமாங்கிற எழுத்தை பார்த்த உடனே இவனுடைய ஞானக்கண் திறந்தது. அப்போ என்ன திறந்ததுன்னா, நான் பல வரம் பெற்றவன், என்னை யாராலும் ஜெயிக்க முடியாதுங்கிற அகந்தை இருந்த அகந்தை இப்பொழுது ஒழிந்தது. அதனால் நமக்கு மிஞ்சிய ஒரு சக்தி இருக்குது. நாம் எத்தனை வரம் பெற்றாலும் நாம் தவறான பாதையில் நடக்கும்போது நம்மை அழிப்பதற்கு ஒரு பரம்பொருள் ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்து நம்மை தாக்கும் அப்படிங்கிறத அந்த ஞானம் அவனுக்கு கிடைச்சிது. அப்போ பார்த்த உடனே அவனுக்கு ஆனால் பரம்பொருளான டெஸ்ட் பண்ணணும்ல, அதுக்காக பல கேள்விகள் கேட்குறான். போன வாரம் அதை விரிவாக பார்த்தோம். ராமாயணத்திலேயே ராமனை கேள்வி கேட்டவங்க யாரும் கிடையாது. எந்த இடத்துலையும் ராமனை குற்றவாளி கூண்டில் நிறுத்தியோ ராமனுடைய செயல்களை இது தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் ராவணனே கூட கிடையாது.
வாலி ஒருத்தந்தான் ராமனை நேருக்கு நேர நிறுத்தி கேள்வி கேட்டான். இன்னொன்று, ராமன் பதில் சொல்ல முடியாமல் திணறிய இடம் வாலி மோசம் ஒன்று தான். ஏன்னு கேட்டால், வாலி கேட்குற கேள்விகளெல்லாம் மனித தர்மத்துக்கு, மனு தர்மத்துக்கு பொருந்தக்கூடிய விஷயங்களை கேட்குறான். அழகாக கேட்பானே, உன்னுடைய ஒரு 4-5 கேள்வி. அது மறுபடியும் ஒரு போன வாரம் அதை கலந்துக்காதவங்களுக்காக சுருக்கமாக சொல்கிறேன். ஏவுகூர் வாழியால் எய்து நாயடியனேன், அது கடைசியாக சொல்கிறான். ஒரு 5 கேள்வி கேட்குறான். என்ன கேட்குறான்? இல்லறம் துறந்த நம்பி எம்மனோருக்காக தங்கள் வில்லறம் துறந்தாயா? உன்னுடைய இல்லறத்தை துறந்து நீ வந்திருக்க, உன்னுடைய மர உரி தரித்து, ஆனால் நீ என்ன பண்ணிட்ட? என்னுடைய தம்பியாகிய சுக்ரீவன்கிற அந்த வானரத்துக்கு உதவி பண்ணணுங்கிறக்காக நீ வில்லறத்தை துறந்தாயா? அடுத்தது, கோவியல் தர்மம் உள்ள குலத்தைத்தோர்க்கெல்லாம் ஓவியத்தொழுத ஒன்னா உருவத்தாய் உடைமை என்றோ, அது கடைசியாக சொல்கிறான். அப்புறம் அரக்கர் ஓர் அழிவு செய்து கழிவரேல் அதற்கு குரங்கினத்தரசை கொல்ல மனுநீதி கூறிட்டன்றோ. அப்பா, நீ மனு சாஸ்திரம்லாம் தெரிஞ்சவன், மனு தர்மத்தில் வந்தவன், உனக்கு அரக்கர்கள் ஒரு கெடுதல் பண்ணிட்டாங்கன்னா அதுக்காக குரங்கினமாகி என்ன கொல்லணும்னு உன்னுடைய மனு தர்மத்தில் கூடியிருக்கா. அடுத்தது, நீ சுக்ரீவனுக்கு உதவி பண்ணணும், உனக்கு ஒரு உதவி சுக்ரீவன் செய்யணும், உனக்கு ஒரு சுக்ரீவன்கிட்ட நீ ஒரு உதவி எதிர்பார்க்குற, அவன் உன்னுடைய உதவி எதிர்பார்த்தான், நீ செஞ்சது ரைட்டு. ஆனால் நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? கூட்டொருவரை வேண்டா கொற்றவா, உனக்கு கூட்டணி வச்சு ஜெயிக்கணுங்கிற அவசியம் இல்லையே அப்படிங்கிறத சொல்கிறான். அடுத்த கேள்வி, இருவர் போரில் எதிர்வரும் காலை இருவரும் நல்லுற்றாரே ஒருவர் மேல் கருணை தூண்டி ஒருவர் மேல் ஒளிந்து நின்று வரிசிலை குலைய வாங்கி வாயம்பு மர்மத்தெய்தல் தர்மமோ பிரிதொன்றாகுமோ அப்படின்னு கேட்குறான். நாங்கள் 2 பேரும் சண்டை போடும்போது நீ உனக்கும் எனக்கும் பகை கிடையாது, அப்புறம் ஏன் இது பண்ண? அதுக்கு அடுத்தது, வீரம் அன்று விதி அன்று நல்லுற்றாரே வாரம் அன்று நின் மண்ணினுக்கு என் உடல் பாரம் அன்று. நான் வந்து இந்த உடம்பு, நான் வந்து இங்கே கிஷ்கிந்தையில் ஆட்சி பண்ணுறதுனால உனக்கு என்ன கஷ்டம் வந்தது? உனக்கும் எனக்கும் எந்த வகையான பகை கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறான். அடுத்தது, செயலை ஏற்ற பகை தெரிந்தழைத்தார் துணை அமைந்தேனின் புயலை பற்றும் அப்பொருதாகி முயலை பற்றுமோ. சரி, அப்படியே உனக்கு துணை வேணும்னா நீ என்ன பண்ணியிருக்கணும்? கெட்டிக்கார அரசனாக இருந்தா ராவணனை விட பலம் வாய்ந்தவனைத்தான் துணைக்கு சேர்த்துக்கணும். நீ இவன் ஒன்றா நம்பர் கோழையாக இருக்கக்கூடிய சுக்ரீவனை போய் துணைக்கு சேர்த்துருக்கியே, அதுதான் சொல்கிறான். சிங்கத்தை துணைக்கு அழைத்து கொண்டு போகலாம், முயலை போய் துணைக்கு அழைச்சிட்டு போவானா காட்டில் வேட்டைக்கு போகும்போது? நீ வேட்டைக்காக ராவணனை வேட்டையாடுறதுக்காக வந்திருக்க, சிங்கமாக என்ன துணைக்கு வச்சுக்கிட்டேன்னா உனக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இப்படி வளர்ச்சியாக சொல்லிட்டு உன்னுடைய வீரத்துக்கு பழுது வந்துருச்சேப்பா. தாரம் மற்றொருவன் கொள்ள தன் கையில் வார வெஞ்சிலை வீரம் எழுதுற நேருமன்று மறந்து நிராயுதன் மார்பின் எய்து. நான் வந்து இன்னொருத்தனோட சண்டை போட்டு கொண்டு போய் நிராயுத பாணியாக இருக்கும்போது என் மேலே நீ அம்பு எய்தியே. இதெல்லாம் கேட்டு கடைசி அவனே ஒரு சமாதானம் சொல்கிறான். ஏன் தெரியுமா நீ செய்ததுக்கு காரணம் வந்து என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன். என்னன்னு கேட்டால், கோவியல் தர்மம் உங்கள் குலத்துத்தோர்க்கெல்லாம் ஓவிய எழுத்தெழுதவன்னா ஒருவத்தாய். உங்கள் சூரிய வம்சத்தில், உங்கள் வம்சத்தில் எல்லாருக்குமே என்னன்னு கேட்டால் தர்மசாஸ்திரங்கள்லாம் அத்துப்படி. அப்படிப்பட்ட உனக்கே ஏன் இந்த தர்மசாஸ்திரத்தில் ஒரு கலக்கம் வந்து ஏன் இப்படி செஞ்சேன்னு புரிஞ்சினேன். ஆவியை ஜனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தின் வந்த தேவியை பிரிந்தமையால் திகைத்தனை போலும் செய்கை. நீ உன்னுடைய மனைவியை பிரிஞ்சிட்டதுனால உன்னுடைய தர்மமெல்லாம் மறந்துடுச்சு. அதில் அழகாக சொல்கிறான், ஆவியை உன்னோட உயிர் அவதான், இப்போ உயிரே போயிடுச்சு. ஜனகன் பெற்ற அன்னத்தை, ஜனகனுடைய பெண்ணாகிய சீதை அன்னம் மாதிரி, ஏன்னா அவள் வந்து பாலையும் நீரையும் தனியாக பிரித்து கொடுக்குறவ. அப்போ எது தர்மம் எது அதர்மம்னு உனக்கு பக்கத்தில் இருந்து சொல்லி கொடுத்தவள் மனைவி. அதனால இன்றைக்கி ஆஃபீஸில் சொல்லுவாங்க, இன்றைக்கி ஆஃபீஸர் ஏதாவது கோபமாக இருக்காருன்னா வீட்டில் ஏதோ சண்டை வந்துருச்சு போல இருக்கும்பாங்க. அப்போ ஜனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தின் வந்த தேவியை, அமிழ்தின் வந்த தேவியினா என்ன, அமிர்தம் கடையும் போது வந்த மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியாக வந்த தேவியை பிரிந்த பின்னே திகைத்தனை போலும் செய்கை. நீ அவளை பிரியுது வரைக்கும் தர்மமெல்லாம் கரெக்டாக கடைப்பிடிச்ச, இப்போ தேவி பிரிஞ்சதுனால உனக்கு வந்துருச்சுன்னா. இப்போ இந்த கேள்விகளுக்கெல்லாம் மனிதனாகிய ராமனால் பதில் சொல்ல முடியாது இல்லையா? ஒரே ஒரு பதில் சொல்லி பார்க்குறான். நீ வந்து சுக்ரீவனுடைய மனைவி அபகரிச்சது ரொம்ப தப்புப்பா அப்படிங்கிறான். உடனே அழகாக சொல்கிறான் வாலி, எங்கெல்லாம் குரங்குப்பா, எங்களுக்கெல்லாம் உன்னுடைய மனித தர்மம் மனுஷ தர்மமெல்லாம் கணக்கில் வராது. நாங்கள் இன்றைக்கி ஒருவரோடு சேருவோம், நாளைக்கு ஒருவரோடு சேருவோம், அதனால் நாங்கள் குரங்கு, எங்களுக்கு உங்களுடைய மனித சட்டத்தை வச்சு நீ தீர்ப்பு சொல்ல முடியாது, எனக்கு பண்ணது தப்புன்னா. அப்போ ராமன் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறான். உண்மைதான், நீ சொல்கிறது உண்மைதான், ஆனால் மனிதன் விலங்குங்கிறது எதை வைத்து நிர்ணயம் பண்ணுறோன்னா அவனுடைய குணத்தை வச்சு தான். ஒருத்தன் கொடூரமானவனாக இருந்து மனிதனாக இருந்து விலங்குனுடைய தன்மையோடு எல்லாரையும் பலியாக்கினான்னா அவன் மனித உருவத்தில் இருக்கக்கூடிய விலங்கு. இப்போ பக்கத்தில் இருக்க ஆஞ்சநேயர் காட்டி கேட்டான், இவரை குரங்குன்னு சொல்ல முடியுமா? ஞானத்திலையும் சாஸ்திரத்திலையும் அறிவில் உயர்ந்ததுனால இவர் உறவும் வேணா குரங்கா இருக்கலாம், ஆனால் இவருடைய குணம் உயர்ந்த குணம். அதில் குணத்தை வச்சு தானே தவிர உருவத்தை வச்சு விலங்கு மனிதன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறத குறிப்பாக சொல்லலாம். அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டால், என்னுடைய உருவத்தை பார்த்து நீ மனுஷன் நினச்சிக்காத அப்படிங்கிறதும் ஒரு அர்த்தம். என்னுடைய குணத்தினால் நான் இறைவன், நீ உன்னுடைய குணத்தினால் உன்னுடைய உருவத்தினால நீ குரங்கா இருந்தாலும் நீ சாஸ்திரங்கள்லாம் படித்து சிவபூஜையெல்லாம் பண்ணினதுனால உன்னை விலங்கினத்தில் சேர்க்க முடியாது. ஆனால் சாஸ்திரங்களெல்லாம் தெரிந்து கொண்டு தர்மமெல்லாம் தர்மசாஸ்திரங்கள் பூரா தெரிந்து கொண்டு 5 வேளையும் சிவபூஜை பண்ணி நீ பல வரங்களை பெற்றதுனால உன்னை வானரம்னு சொல்லி அந்த கணக்கில் சேர்க்க முடியாதுங்கிறார். ஓரளவு சமாதானம். கடைசியில் கேட்குறான், நீ என்னதான் இருந்தாலும் என்னை மறைஞ்சிருந்து கொன்னியா, அது தப்பு தானேனா. இப்போ ராமன் வாயடிச்சு நிற்கிறான். லக்ஷ்மணன் ஒரு சமாதானம் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? நீ முன்னாலே சுக்ரீவன் சரணாகதி பண்ணிட்டான். ஒருவேளை ராமன் உன் முன்னால் வந்து நின்னான்னா நீயே என்னை மன்னிச்சுக்கோன்னு காலில் விழுந்துட்டேனா யாருடைய சரணாகதியை ஏற்கிறதுங்கிற குழப்பம் உண்டாயிடும். அதனால ராமன் மறைஞ்சேர்ந்து கொண்டான்னு இது ஒரு சமாதானத்துக்காக சொன்னது. ஆனால் இப்போ ராமனுக்கு வேற வழி இல்லை. தான் கடவுளுங்கிறத உயிர் போகக்கூடிய நிலைமையில வாலிக்கு காட்டணும்னு நினச்சான் அவதாரத்துக்காக. ஆனால் அவன் சூக்ஷ்மமாக ஒன்று சொல்கிறான், நீ உன்னை அனுப்பினது, நீ இந்திரனுடைய அம்சமாக நீ வந்திருக்க, உன்னை அனுப்பினது ராவணனுடைய வதத்துக்கு துணை பண்ணணும்னு தான். ஆனால் நீ என்ன பண்ணிட்ட, ராவணனோட நட்பு கொண்டு நீ உன்னை அனுப்பின வேலையை விட்டு வேறு வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. அதனால உன்னை அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு வந்துருச்சுங்கிறத குறிப்பால் உணர்த்துறான். உணர்த்தும் போது தான் அப்போ வாலிக்கு ஞானக்கண் திறக்குது. திறந்த உடனே சொல்கிறான், ஏவுகூர் வாழியால் எய்து நாயனான் ஆவிபோம் வேலையில் தந்து அறிவு தந்து அருளினாய். மூவன் நீ முதல்வன் நீ முற்றும் நீ மற்றும் நீ பாவம் நீ தர்மம் நீ பகையும் நீ உறவும் நீ. இப்போ சொல்கிறான், ராமா நீ எனக்கு என்ன பண்ணுறேன்னா ஏவுகூர் வாழியால் எய்து நாயனேன் ஆவிபோகும் வேலை தண்ணில் அறிவு தந்து அருளினாய். அப்போ இவ்வளவு நாளாக என்னுடைய அறிவை சரியான வகையில் செயல்படுத்தாததுனால நீ என்ன பண்ண, ஏவுகூர் வழியால், உன்னுடைய அம்புனால என்னுடைய மனதுக்குள்ளே இருந்த கெட்ட எண்ணங்களை துளைத்து விட்டு ஆவி போகும் வேலை தண்ணில் எனக்கு இப்போ ஆவி போகக்கூடிய வேலையில் உன்னுடைய அறிவு எனக்கு வேலை செய்யுது. அப்போ ஒத்துக்கிட்டான். ஒத்துட்டு அப்புறம் வரிசையாக அவன் வந்து நல்லதாக பேசுகிறான். நான் சொன்னேன் ஒவ்வொன்றா சொல்லும்போது என்னுடைய ஒவ்வொரு வேண்டுகோளுங்கிறான். சுக்ரீவனை அடைக்கலமாக கொடுத்து, இவன் என்னுடைய தம்பி, நான் எவ்வளவோ ஞானம் படைத்த எனக்கே இந்த கதினா, இவன் வந்து சாஸ்திரங்களெல்லாம் தெரியாதவன், சராசரி வானரமாக இருந்தவன். அதனால் இவன் வந்து இவனுக்கு குடிப்பழக்கம் உண்டு, வாலிக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. குடிப்பழக்கம் உண்டு, பெண்களோட சேர்க்கை உண்டு. இதனால் இவன் ஏதாவது பின்னால் தவறு பண்ணான்னா என் மீது பாய்ச்சிய அந்த ஒரு கூற்றினை அவன் மேலே ஏவிடாது. அடுத்தது தன்னுடைய குழந்தையை கூப்பிட்டு, அங்கதனை கூப்பிட்டு அவனை சரணடைய சொல்கிறான். சொல்லும்போது என்ன சொல்கிறான்? அங்கதனை கூப்பிட்டு, பாலமை தவிர், நீ குழந்தையாக இருக்கக்கூடிய விட்டுடு, இனிமேல் நீயும் ஒரு சிற்றரசன் தான், ஏன்னா சித்தப்பாவுக்கு துணையாக இருந்து ராஜ்யத்தை பார்த்துக்கோ. அதே நேரத்தில் நீ ராமனை அப்பாவை கொன்னுட்டாருங்கிறதுனால நீ பகையாக நினைக்காதே. அவன் தான் நல்லா அப்போ தான் கடைசியாக சொல்கிறான். யாருன்னு கேட்டால், நீ பாலமை தவிர், உன்னுடைய பற்றுதி ஆயின் தன்னின் மேலொரு பொருளும் இல்லா மெய்ப்பொருள் வில்லும் தாங்கி கால் தரை தோய நின்று கற்புல குற்றதம்மா மால்தரும் பிறவி நோக்கி மருந்தென வணங்கு வைந்தா. இப்போ இந்த பாட்டில் என்ன தெரியுது? இப்போ ராமனை தெய்வம்னு வணங்கிட்டான். பாலமை தவிர், நீ குழந்தைத்தனத்தை விட்டுடு. பற்றுதி ஆயின் தன்னின், யாரையாவது பிடிச்சிக்கணும், யாரையாவது ஒருத்தனை உனக்கு துணைக்கு எடுத்துக்கணும்னா யாரை பற்றணும் தெரியுமா? மேலொரு பொருளும் இல்லா மெய்ப்பொருள் வில்லும் தாங்கி. இவனுக்கு மேலே ஒரு பொருள் இல்லைங்கிற அளவுக்கு இருக்கிறவன் இறைவன் தான்.